எல்லோருக்கும் வணக்கம். இனி எல்லாம் நலம் அப்படிங்கிற என்னுடைய சேனல்ல இருந்து சர்க்கரை நோய் பற்றிய முக்கியமான பதிவை தான் இப்போ உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். இந்த கோடை காலத்தில் நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த சர்க்கரை நோய் வந்து மிகுந்த சிரமங்களை கொடுக்கக்கூடிய நோய். அதே போல் உங்களுக்கு கால் எரிச்சல், அதாவது பாத எரிச்சல், கால் அதாவது முழங்காலுக்கு கீழே, அதாவது கண்டை காலுக்கு கீழேன்னு சொல்லுவாங்க, கெண்டை கால்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு கீழே வந்து வலியும் எரிச்சலும் பாத எரிச்சலும் மிக அதிகமாக இருக்கக்கூடிய இந்த தருணம் இது. இந்த கோடை காலத்தில் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உடலினுடைய வெப்பம் வந்து கீழே இறங்கும் போது அதனுடைய கடுமை மிக மிக அதிகமாக இருக்கும். மிகவும் சோகமான விஷயம்தான் இது. ஆனால் நான் வந்து கடந்த பதிவுகள்லையும் பாத எரிச்சல் எதனால் வருகிறது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது பல விதத்தில் வருது. அது எப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான் கொஞ்சம் சிரமம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் இந்த வீடியோவில் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். உங்களுக்கு எந்த கேட்டகரியில் இந்த மாதிரி பாத எரிச்சல் வருதுங்கிறத நீங்கள் உணரணும் முதல்ல. அதே போல் பாதத்தில் வரக்கூடிய ஒரு கோளாறு தான் இது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொன்ன மாதிரி காரச்சத்துக்கள் வந்து குறையும் போது, ஏன்னா பாதங்களில் தான் காரச்சத்துக்கள் அதிகமாக இருக்கும், அந்த சத்து குறையும் போது உங்களுக்கு அமிலச்சத்து அதிகமாகும் போது அது என்ன செய்யும்னா உடலில் இருக்கக்கூடிய காரச்சத்தெல்லாம் எடுக்க ஆரம்பிக்கும். உடலை சமன்படுத்திக்கும், அதுவே சமன்படுத்திக்கும். அதான் இம்யூனிக் சிஸ்டம்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி சமன்படுத்தும் நிலை ஏற்படும் போதுதான் காரச்சத்து உடல்ல இருந்து அந்த அமிலம் எடுக்க ஆரம்பிக்குது. எடுத்து சமன்படுத்திக்கும், அதுவே சமன்படுத்திக்கும். ஏன்னா அமிலம் அதிகமாக உடலில் இருக்கக்கூடாது. அதுதான் சர்க்கரை நோய். இனிப்பு நோய்ங்கிறது வந்து அமிலம், அது இனிப்புங்கிறது அமிலச்சத்து. அப்ப அதை காரத்தினால டைலூட் பண்ணணும். அதனால அது என்ன செய்யும்னா அந்த காரச்சத்தை வந்து பாதங்கள்ல தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல அமிலம் இருந்ததுன்னா தொட முடியாத அளவுக்கு வலி வந்துடும், உயிரே போயிடும். அது பாதங்கள்லாம் ஓட்டை போட்டுடும், அப்படியே பொத்தலாயிடும். அந்த காரச்சத்து குறையும் போது உங்களுக்கு வந்து அந்த உங்க அமிலச்சத்து அதிகமாகி ரொம்ப சிக்கல் கொடுத்து தான் உங்களுக்கு பாதத்தில் புண் ஏற்படுதல், உள்ளேருந்து எலும்பெல்லாம் அப்படியே துருத்தி துருத்தி வெளியே வருது, கால் எடுக்கிறது, வெட்டி எடுக்கிறது, அழுகி போகிறது, இது எல்லாம் அதில் தான் வருது நமக்கு. அதுதான் ஏற்கனவே நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன். இப்போ இதில் நீங்கள் தற்காலிகமாக தவிர்க்கணும் கொஞ்சம். ஏன்னா இரவில் தான் இது, மாலை நேரத்தில் தான் வரும். நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். சர்க்கரை நோயாளிகள் வந்து இது பெரும்பாலும் கவனிக்கிறதில்ல. சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகுதான் இந்த எரிச்சல் ஆரம்பமாகும்.
ஏன்னா தலையிலிருந்து அந்த ஹீட் அப்படியே இறங்கி காலுக்கு வரும். புவியீர்ப்பு மையம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, புவியீர்ப்பு, பூமி தன்னை நோக்கி ஈர்க்கக்கூடிய அத்தனை சத்துக்கள் ரத்த ஓட்டத்தையும் தன்னை நோக்கி ஈர்க்கும். மாலை நேரத்தில், அதாவது வந்து சூரிய அஸ்தமனம் ஆன பிறகு ஆகிற அந்த நேரம், அதாவது சாயங்கால வேலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நேரம், அது அந்திசாயம் நேரம்னு சொல்ற நேரம். அப்பதான் இந்த எரிச்சல் ஸ்டார்ட் ஆகும். குறைந்த நான் சொல்றது வந்து ஒரு 4:45, 5, 5:30க்கு ஸ்டார்ட் ஆகும். இது வந்து கிட்டத்தட்ட 12 வரைக்குமே இருக்கும் இந்த எரிச்சல். அதுக்கப்புறம் நீங்க தூங்க ஆரம்பிச்சீங்கன்னா தூக்கம் கண்ணை கட்டிடுச்சுன்னா இந்த எரிச்சல் உங்களுக்கு தெரியாதே போயிடும், விடியற வரைக்கும் தெரியாதே போயிடும். மறுபடியும் எழுந்தோடனே குறைவான வலி தான் இருக்கும், எரிச்சல் குறைவான எரிச்சல் இருக்கும். அப்புறம் காலையில வழக்கம் போல சரியாயிடும். காலை நேரத்தில் அதிக எரிச்சல் எப்பவுமே வராது. இது என்ன சிக்கல் அப்படின்னா, இது வந்து நான் சொன்ன மாதிரி காரச்சத்து பாதத்தில் குறைவதால் ஏற்படக்கூடிய, இது உடல்ல வரக்கூடிய தன்மை. இதை அடுத்து இன்னொரு விஷயம் என்ன நடக்குதுன்னா, அதுதான் வந்து நரம்பு மண்டலத்தில் வந்து சில பாதிப்புகள் ஏற்படுத்துது. இது வந்து காரச்சத்து குறைவதால் வரக்கூடிய எரிச்சல் வலி. இன்னொன்று என்ன அப்படின்னா, நரம்பு மண்டலத்தில் வந்து ஒரு சிக்னல் ப்ராப்ளம், அது மின்சார மோட்டார் சிஸ்டம், அந்த மின்சார சிஸ்டம் வந்து ஃபெயிலியர் ஆகிடும். அதிக சர்க்கரை என்ன பண்ணும் அப்படின்னா, மூளைக்கு வந்து எடுத்து செல்லக்கூடிய அந்த வலி உணர்வு இருக்கு பார்த்தீங்களா, அந்த நரம்பு மண்டலம்னு சொல்லுவாங்க, வலி உணர்தல்னு சொல்லுவாங்க. மூளையிலிருந்து என்ன வலி நீங்க உணர்றீங்களோ அந்த வலிக்கு தகுந்தாற் போல மூளையிலிருந்து ஒரு என்சைம் ஒன்று சுரக்கும். அது ஹார்மோன் கிடையாது, என்சைம் ஒன்று சுரக்கும். அது வந்து அந்த வலியை கட்டுப்படுத்திக்கிட்டே இருக்கும். இயற்கையாகவே எல்லாருக்குமே அந்த மாதிரி இருக்கும். சர்க்கரை நோயாளிகளுக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அந்த கட்டுப்படுத்துகிற அந்த வலியை கட்டுப்படுத்துகிற அந்த தன்மை வந்து சர்க்கரை சத்து அதிகமாகி நரம்பு மண்டலத்தில் டச் பண்ணும்போது அதில் வந்து சிக்னல் ப்ராப்ளம் வந்துடும். அதில் அதாவது இன்சுலேட்டுன்னு சொல்கிற மாதிரி அது போகிற அந்த சிக்னலில் வந்து கொஞ்சம் குறைச்சோ ஜாஸ்தியோ அது பண்ண ஆரம்பிக்கும் போது அந்த சமநிலை தவறும் போது தான் எரிச்சல் வந்து காலில் இல்லை, பட் மூளையால் அது உணரப்படுகிறது. அது வேற கம்ப்ளைண்ட், அது வந்து நியூரோவில் வந்துடும். அதுதான் சொல்றது நெப்ரோபதி, நியூரோபதி, ரெட்டினோபதின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த மூணு பாதிப்புகள் தான் சர்க்கரை நோயால் ஏற்படக்கூடிய கடுமையான பாதிப்புகள். இந்த இரவு நேரத்தில் இதை நம்ம தவிர்க்கிறதுக்கு என்ன செய்யணும், தற்காலிகமாக தவிர்த்துக்கணும், இந்த வெயில் காலங்களில் தவிர்த்துக்கணும். என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல வந்து ஃப்ரிட்ஜு வாட்டர் நம்ம வச்சுக்கணும். எப்பவுமே தூங்குறதுக்கு முன்னால் இரவு நேரத்தில் என்ன செய்யணும்னா, ஒரு அகண்ட ஒரு பாத்திரம் ஏதாவது எடுத்துக்கிட்டு, பிளாஸ்டிக் டப்பா கூட எடுத்துக்கலாம், ஏதாவது ஒரு ரெண்டு பாதங்களும் நனையக்கூடிய அளவுக்கு இருக்கணும். அந்த அந்த கீழே இருக்கக்கூடிய பாதத்தில் இருக்கக்கூடிய அந்த முட்டுக்கள், அதாவது கொஞ்சம் தாண்டி வரணும், அந்த கெண்டைக்காலுக்கு கீழே இருக்கிற அளவுக்கு வச்சுட்டு அந்த ஃப்ரிட்ஜ் வாட்டர் அதில் ஊற்றணும். மிதமான ஃப்ரிட்ஜ் வாட்டர் ஊற்றணும், ரொம்ப கூலிங் ஊற்றக்கூடாது. ஊற்றுனீங்கன்னா அது மரத்து போகிற மாதிரி ஒரு தன்மையை ஏற்படுத்தும். அந்த மாதிரி செய்ய வேண்டியதில்லை. மிதமான கூலிங், ஆனால் கூலிங் இருக்கணும், ரொம்ப ஐஸ் கட்டி மாதிரி இருக்கக்கூடாது, கூலிங் வாட்டர் இருக்கணும். படுக்கிறதுக்கு முன்னால் ஒரு 15 நிமிஷம் அந்த காலை அதில் வச்சுட்டிங்கன்னா உங்கள் தண்ணி வந்து சூடேறிட்டே இருக்கும். நீங்கள் பார்க்கலாம், அதை உணரலாம்.
இந்த கை வச்சு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து லேசாக சுடும். அப்படியே அந்த சூடான நிலை, அந்த நிலை வந்த உடனே உங்கள் உடலில் இருக்கிற ஹீட்டு பூரா வெளியில் இறங்கிடும். இறங்கினோடனே என்ன ஆகும் அப்படின்னா பாத எரிச்சல் வந்து ஒரு 75% குறைஞ்சிடும். மறுபடியும் அந்த பாதம் ட்ரை ஆகாத இருக்கணும்னா நீங்கள் சுத்தமாக அதை தொடச்சிட்டு இரவில் இதை தினசரி செஞ்சு தான் ஆகணும். அந்த வலியை நீங்கள் வந்து சமாளிக்கணும்னா செஞ்சு தான் ஆகணும். பட் வலியை குறைக்கிறதுக்கு உண்டான மாத்திரைகளும் இருக்குது, நிறைய மாத்திரைகள் இருக்குது, நரம்பில் போடக்கூடிய ஊசியும் இருக்குது. அதை நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணி, நீங்கள் எந்த டாக்டர்கிட்ட நீங்கள் சிகிச்சை எடுத்துக்கிறீங்களோ அந்த டாக்டர்கிட்ட விவரத்தை சொல்லி கன்சல்ட் பண்ணி அந்த மாத்திரை மருந்துகளை எடுத்துக்கலாம். அந்த மாத்திரை மருந்துகளால் பெரிய சைடு எஃபெக்ட் எல்லாம் வரதில்லை. சத்து ஊசின்னு சொல்லி போடுவாங்க, அந்த மாதிரி இருக்குது. நரம்பு மண்டலத்துக்கு உண்டான சத்து ஊசின்னு சொல்லி போடுவாங்க. அது நான் மறுபடியும் தொடர்ச்சியாக பேசிட்டு வரும்போது கடைசியில் உங்களுக்கு நான் அதை குறிப்பிட்றேன். இப்போ இதில் நீங்கள் செய்ய வேண்டியது, அதாவது காசு இல்லாத மருத்துவங்கிறது தான் இப்போ நான் பேசுறது. மருந்தில்லா மருத்துவத்தை விட மெயினானது காசு இல்லா மருத்துவம், பணம் இல்லா மருத்துவம், செலவில்லாத மருத்துவம் இப்போ நான் சொல்றது. இந்த மாதிரி அந்த கூலிங் வாட்டரில் வைக்கும்போது என்னன்னா உடலுடைய வெப்பம் பூரா அந்த பாதம் வழியாக கீழே போயிடும், அந்த தண்ணிக்கு இறங்கிடும். செகண்ட் டைம் நீங்கள் வைக்க வேண்டியதில்லை. விருப்பப்பட்டு இன்னும் கொஞ்சம் வைக்கணும்னா இன்னும் கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கணும். ஏற்கனவே வச்சதை விட இன்னும் கொஞ்சம் ஜில்லுன்னு தண்ணி கால் பாதத்தில் வச்சுட்டு அதை ஊற வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் அந்த வலியெல்லாம் குறையும். நல்லா குறையிறது கண்டிப்பாக தெரியும். உங்கள் உடலே உணரும். அப்படியே கரண்ட்டு ஷாக் அடிக்கிற மாதிரி உங்கள்லேருந்து ஏதோ ஒரு அந்த ஹீட் அப்படியே விடுபடுறது நல்லா கண்காணிக்கலாம், நீங்களே பார்க்கலாம். அதை அந்த ஹீட்டெல்லாம் போன பிறகு அப்புறம் சுத்தமாக தொடச்சிட்டு, நான் சொல்கிறது வந்து படுக்கைக்கு போகிறதுக்கு முன்னால் நான் சொல்கிறேன். மறுபடியும் நீங்கள் உங்கள் வேலையை செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா உடலில் ஆக்சிகரணம் ஏற்பட்டு வெப்பம் அதிகமாகும். அந்த வெப்பம் மறுபடியும் பாதத்துக்கு வரும், மறுபடியும் எரிச்சல் கொடுத்துரும். இப்போ நான் சொல்கிற இந்த வழிமுறையை நீங்கள் கையாண்டுட்டு படுக்கிறதுக்கு முன்னால் என்ன செய்யணும்னா, ஏதாவது ஒரு எண்ணெய், அதாவது தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய், ஏதாவது தேங்காய் எண்ணெயை விட நல்லெண்ணெய் பெஸ்ட்டு. அந்த எண்ணெயை கொஞ்சம் கையில் தேய்ச்சிட்டு, ரெண்டு கையிலையும் தேய்ச்சிட்டு பாதத்தில் நல்லா லேசாக மசாஜ் பண்ண மாதிரி இருந்தீங்கன்னா வெளிக்காற்று அதன் மேலே பட்டால் கூட அந்த ஈரப்பதம் குறையாமல் இருக்கிறதுனால உங்களுக்கு ஹீட் ஏறாது, பாதம் வந்து ஹீட் ஏறாது. அப்போ அந்த வெப்பம் வந்து உங்களுக்கு உள்ளே போகாதனால விடியற வரைக்கும் அருமையான தூக்கம் கிடைச்சிரும். சரி, இந்த மாதிரி செஞ்சும் உங்களுக்கு வந்து குறையலையா, நீங்கள் ஒன்றும் அலட்டிக்க வேணாம். ஒரு காட்டன் துண்டு இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. எடுத்து அதை நல்லா அந்த காலுக்கு சுற்றுற அளவுக்கு நீங்கள் ஏற்கனவே தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அதை ஃப்ரிட்ஜில் போட்டு காலை அப்படியே சுற்றிடுங்க. அந்த அந்த கீழே கணுக்காலுக்கு கீழே இருந்து அந்த பாதம் பூரா அப்படியே துணியில் சுற்றிடுங்க. ஈர துணியில் சுற்றிட்டு முன்னால் ஒரு சின்ன ஃபேன் வைங்க, இல்லை மேலே சீலிங் ஃபேன் இருந்தாலும் பரவாயில்ல. அந்த ஃபேனு கீழே கால் வச்சுட்டு தூங்கிட்டீங்கன்னா விடிய விடிய எரிச்சல் இல்லாத தூங்கிடலாம். இதெல்லாம் நீங்கள் இந்த எரிச்சலேருந்து தப்பிக்கக்கூடிய வழிகள்.
பட் இதிலிருந்து நீங்கள் முழுமையாக தப்பிக்கணும்னா சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வைக்கிறதுக்கு தான். நான் எல்லா வீடியோவிலையும் அதை பகிர்ந்துட்டேன். இன்னமும் உங்களுக்கு 100 வீடியோவுக்கு மேலே நான் சர்க்கரை நோயை பற்றி தான் பேச போகிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி அதை நிறுத்திட வேணான்னு என்கிட்ட வேண்டுகோள் விட்டதுனால நான் எல்லாமே தெரியும் சர்க்கரை நோய்க்கு. நான் திரும்பவும் இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த உலகத்திலேயே சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடிய கூட அல்ல, குணமாக்கக்கூடிய ஒரே நபர் நான் தான் சொல்கிறேன். நான் தான் சொல்லி இந்த பதிவை நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். நான் நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் எளிமையான தீர்வு இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஐஸ் கட்டி ஒத்தடமெல்லாம் கொடுக்க வேணாம். தண்ணியில் இப்படி வச்சுட்டு லேசாக எண்ணெய் அப்படி போட்டிங்கன்னா அந்த லூப்ரிகேட் மாதிரி ஆகிடும். உங்களுடைய ஹீட்டு வெளியில் இருக்கிற ஹீட்டு காலுக்கு தாக்காது. காலில் இருக்கிற ஹீட்டு வெளியே வரும்போது அந்த எண்ணெயில் போட்டு அப்படியே ஜில்லுன்னு ஆகிடும். விடிகிற வரைக்கும் நிம்மதியான தூக்கம் ஏற்படும். நீங்கள் அந்த எரிச்சலுக்காக தூக்க மாத்திரை எடுத்தீங்கன்னா அது இன்னொரு கம்ப்ளைண்ட்டில் கொண்டு போய் விட்டுரும். அந்த வேலையை நீங்கள் செய்யக்கூடாது. அதிக சிரமம் உள்ள சர்க்கரை நோயாளிகள் என்ன செய்யணும்னா, நான் சொன்ன மாதிரி ஈர துணியில் நீங்கள் காட்டன் துணி தான் இருக்கணும். ஏன்னா அது ரொம்ப நேரம் அந்த கூலிங் நின்றுட்டே இருக்கும். அந்த கூலிங் காலுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்போது உடலில் ஹீட் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா இந்த கம்ப்ளைண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, 100% வாய்ப்பு இல்லை. நிம்மதியான தூக்கம் ஏற்படும். நிம்மதியான தூக்கம் ஏற்பட்டால் இன்சுலின் அதிகமாக சுரக்கும். இன்சுலின் அதிகமாக சுரந்தால் உடலில் உள்ள செல்கள் எல்லாம் சர்க்கரையை எடுத்துக்கொள்ளும். நரம்பு மண்டலம் சமச்சீராகும். அதை பற்றி நீங்கள் பயப்படவே வேணாம். சரி, இதுக்கு சப்ஸ்டியூட்டா என்ன உணவுகள் அப்படின்னு எடுக்கும்போது தான் இப்போ நான் உங்க கூட நான் பகிர்ந்துக்க போகிற விஷயம் இது. இது வந்து இந்த நரம்பு மண்டலத்தை கண்காணிக்கிறது வந்து ஒரு விட்டமின். இது வைட்டமின் சொல்லுவாங்க, விட்டமின். இது அந்த B12 வரைக்கும் இருக்கு. ஒவ்வொரு வைட்டமினுக்கு B1 B2ன்னு ஒவ்வொரு பேர் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வைட்டமினும் ஒவ்வொரு வேலையை செய்யும். ஒவ்வொரு வைட்டமினுக்கும் என்ன உணவுகள்ங்கிறத பட்டியல் இருக்குது. அது ஒவ்வொரு வைட்டமினுக்கும் இருக்குது. நான் அடுத்தடுத்து வர வீடியோவில் ஒவ்வொரு வைட்டமினும் என்ன செய்யுங்கிறத ஒரு ஷார்ட் வீடியோவாக நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டே வரேன். நீங்கள் கவனிச்சுக்கோங்க. இந்த நோயிலிருந்து விடுபடுறதை விட நோயிலிருந்து காப்பாற்றிக்கிற வேலையை நீங்கள் முதல்ல செய்யுங்க. ஒரு கேமே நடக்குதுன்னா கூட வெற்றி பெற முடியாத சூழ்நிலை உள்ளவங்க என்ன செய்வாங்கன்னா அந்த மேட்சை வந்து சமன்படுத்துறதுக்கு தான் பார்ப்பாங்க, டிராவலை முடிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. அந்த மாதிரி வேலையை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இந்த பாத எரிச்சலிருந்து நிரந்தரமாக நீங்கள் தப்பிக்க வேண்டும்னா சர்க்கரையை கட்டுப்பாட்டில் தான் வைக்கணும். இப்போ வேற வழி இல்லை, இந்த மாதிரி எரிச்சல் வெயில் காலத்தில் அதிகமாக இருக்குதுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி பண்ணிட்டீங்கன்னா விடிய விடிய தூங்கிடலாம். இதில் என்ன ஒரு சௌகரியம்னா, நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொன்னேன், பொருளாதாரம் இல்லைன்னா இந்த நோயிலிருந்து இந்த நோயை சமாளிக்கிறது மிக கடினமானது. வசதி உள்ளவர்கள் வந்து ஏசி போட்டுக்கலாம். ஏசி போட்டுக்கிறவங்களுக்கு வந்து இந்த பாத எரிச்சல் குறைவாக இருக்கும். அது ஒரு வரப்பிரசாதம் தான். பொருளாதாரங்கிறதே வரப்பிரசாதம் தானே. பணம் இல்லாருக்கு பொருள் இல்லாருக்கு உலகம் இல்லைன்னே வள்ளுவர் பாடிட்டார். ஆனால் நீங்கள் வந்து இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். நான் அதனால தான் நான் சொல்கிறேன் என்னன்னா, பணம் சம்பாதிக்கிற உண்டான வழியை பாருங்கள். இளைய தலைமுறையெல்லாம் அதுக்கெல்லாம் உஷாராக இருந்து நீங்கள் சம்பாதிக்கிற வழியை பார்க்கணும். பல பதிவுகளை நான் சொல்லிட்டு வரேன். பெரியவங்க பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், தன் பெற்ற பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும், உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், அவங்களும் சர்க்கரை நோய் இல்லாத வாழ்க்கையை அவங்க சந்திக்கணும். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த பாத எரிச்சலுக்கு இதுதான். இதில் வந்து என்னன்னா அந்த B6ன்னு ஒரு வைட்டமின் இருக்கு. ஒவ்வொரு வைட்டமினுக்கும் பேர் இருக்கு. அந்த மாதிரி B6ங்கிற அந்த வைட்டமினுக்கு பேர் வந்து பைரிடாக்சின்னு சொல்றாங்க. இப்போ சத்து ஊசின்னு ஒரு ஊசி வருது, அதில் பைரிடாக்சின் வந்து கிட்டத்தட்ட 100 mg வரைக்கும் இருக்கு. அதில் அது ரொம்ப குறைவாக இருந்தாவே இந்த வலியெல்லாம் கொஞ்சம் நிவர்த்தி ஆகிடும். அதை நீங்கள் மருத்துவரை சந்தித்து கேட்டுட்டு அந்த இன்ஜெக்ஷன் ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை, வாரம் ஒரு தடவை நீங்கள் போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த வலியினுடைய கடுமை குறையும். அதுக்கு மாத்திரைகளும் இருக்குது. நரம்பு மண்டலத்தில் சீராக இயங்க வைக்கிற மாத்திரைகள் இருக்குது. வேற வழி இல்லை. அது அலோபதியாக இருந்தாலும் இந்த துன்பத்திலிருந்து தப்பிக்கணும்னா அதை நீங்கள் எடுத்து தான் ஆகணும். சைடு எஃபெக்ட் எல்லாம் ஒன்றும் வராது. நீங்கள் பயப்படவே பயப்பட வேணாம். எந்த மாத்திரைக்கும் வந்து இருக்கும் சைடு, உணவுக்கே சைடு எஃபெக்ட் இருக்கு இல்லையா? இப்போ நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா வெளிக்கு போய் ஆகணும், காலையில் மலம் கணிக்கணும், அது வரலன்னா சைடு எஃபெக்ட் தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இதுவும். மாத்திரைகள் வந்து நீங்கள் தவிர்க்கவே முடியாது. நான் மாத்திரையே சாப்பிட மாட்டேங்கிறது சாத்தியமே கிடையாது, சாப்பிட்டு தான் ஆகணும். அதுவும் ஆங்கில மருத்துவங்கள் வந்து உடனடியாக, ஆங்கில மருந்துகள் வந்து உடனடியாக பலன் தரக்கூடியது. அதை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். உங்களுடைய மருத்துவரை ஆலோசனை பண்ணி நீங்கள் அதை எடுத்துக்காங்க. எரிச்சல் இல்லாத தூக்கத்தை வரும்போது பல நோய்கள் குணமாகும், ரத்த அழுத்தம் குணமாகும், மாரடைப்பு வருவது தவிர்க்கப்படுகிறது. தூக்கம் முழிக்கும் போது மாரடைப்பு விடிகாத்தால வரத்துக்கெல்லாம் நிறைய சான்ஸ் இருக்கு. அதனால இதை நீங்க கவனிச்சுக்கணும். சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வச்சுட்டீங்கன்னா இந்த தொந்தரவுலாம் வராதுன்னு சொல்லி இப்போ இந்த பதிவில் கடைசியாக நான் உங்களுக்கு என்ன சொல்றேன்னா, பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, ஒவ்வொரு வீடியோவையும் பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர்த்துக்கு போயிருக்குது. அது வந்து எனக்கு வந்து மகிழ்ச்சியாக தான் இருக்குது. ஒரு 60 பேருக்கு போனாவே எனக்கு மகிழ்ச்சி தான். ஒருத்தர் இதை பார்த்து பலனடைஞ்சா கூட எனக்கு அது வந்து மகிழ்ச்சி தான். வேற வழி இல்லை, நான் போட்டுட்டு தான் இருக்கேன். நீங்கள் இதுல இருந்து குணப்படுத்திக்கிற வழியை பாருங்க. இன்றைக்கு வரைக்கும் சர்க்கரை நோய்க்கு மட்டுமல்ல, எந்த நோய்க்கும் உலகத்துல மருந்து இல்லைன்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்யற நேரம் வந்துட்டது. கடைசியா ஒரு பாடல் ஒன்று இருக்கு. அசோகன் ஒரு படத்துல பாடுவாரு, இறந்தவனை சுமந்தவனும் இறந்துட்டான், அதை இருப்பவனும் எண்ணி பார்க்க மறந்துட்டான்னு ஒரு பாடல் இருக்கு. அதுல என்னன்னா, இறந்தவன் ஒரு ரகம், இறந்தவனை சுமக்கிறவன் ஒரு ரகம். இந்த ரெண்டு பேர்த்தையும் பார்த்து மூணாவது இருக்கிறவன் திருந்தணும், அவனும் திருந்த மாட்டான். இறந்தவனை சுமந்தவனும் இறந்துட்டான், அதை இருப்பவனும் எண்ணி பார்க்க மறந்துட்டான். இவனும் அதே வேலையை தான் செய்வான். ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறோம், ஒரு சர்க்கரை நோயாளியை பார்க்குறோம், பாதி கால் எடுத்து பாதத்தை கட் பண்ணி தொடையோட கட் பண்ணி மரணிக்கிற நிறைய சர்க்கரை நோயாளிகளை பார்த்தும் கூட நாம் அதை திருந்துறதுக்கு முயற்சி பண்ணுறதில்ல. இயற்கையான வழியில் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுலேயே சர்க்கரை நோயை குணமாக்கக்கூடிய ஒரே நபர் நான் தான் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். நேரம் வந்துட்டது. குணமாக்கிக்கக்கூடிய வழியை பாருங்கள். மருந்தில்லா மருத்துவம் மட்டும் இல்லை, செலவில்லாத மருத்துவம் இது. ஒன்றும் இல்லை, நீங்கள் சாப்பிட்ற செலவு தான் ஆகும். எல்லா உணவு வகைகளையும் சேர்த்தணும். சில நேரம் இனிப்பையும் நீங்கள் சேர்த்தினால்தான் இந்த சர்க்கரை நோய் குணமாகும்.
எந்த சந்தேகம்னாலும் எனக்கு வாட்ஸ்அப்போட தொடர்பு கொள்ளுங்க. ஃபோனில் முயற்சி பண்ண வேணாம். எனக்கு வாட்ஸ்அப்பில் ரிசல்ட் கொடுங்க. எவ்வளோ பேத்துக்கு நான் கொடுக்குறேன். பாம்பேலேருந்து ஒரு அம்மா எனக்கு ஃபோன் பண்ணால் அவங்களுக்கும் நான் டயட் கொடுத்துருக்கேன். இப்போ நல்லா இருக்காங்க. அவங்க மாத்திரையெல்லாம் நிறுத்திட்டு நல்லா இருக்காங்க. யாரும் வெளியே சொல்ல வேணான்ட்டு நான் அவங்கெல்லாம் யாரும் யாருக்கிட்ட பகிர்ந்துட்டாலும் அவங்க நம்புறதில்ல. உங்களுக்காக உங்கள் மனதில் என்ன தோணுதோ அதை நீங்கள் செய்யுங்க. விருப்பம் இருந்தால் இந்த பதிவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேர்த்துக்கு நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக சர்க்கரை நோயிலிருந்து வெளிவரலாம் சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் ஒரு நல்ல விஷயங்களோடு உங்களை சந்திக்கிறேன். இந்த கோடை காலம் முடியும் வரை சர்க்கரை நோயை பற்றிய பல வீடியோக்கள் போடுவேன்னு சொல்லி இந்த பதிவிலிருந்து நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவோடு சந்திப்போம். வணக்கம்.